ஆவதும் பெண்ணாலே, அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே, ஒருவன் வீழ்வதும் பெண்ணாலே இருக்கான். நீ இந்த உலகத்துல தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கும் பொம்பளை தான் காரணம். நீ தலை குனிஞ்சு நடக்கிறதுக்கும் பொம்பளை தான் காரணம். மவனை என்னகிட்ட போட்டி போட்ட சாம தெரிச்சு போய் உழைச்சு நக்குன உன் உழைப்புல ரெண்டு அடி அடிக்க உழைத்து கொடுக்குற உழைத்து கொடுக்குற உழைத்து கொடுக்குறோம்னு குரலை வாங்கி பேசுறடா வெட்டி புண்ணாக்கு.
ஏ எது நான் நக்க மாட்டேன். கூலிசாமி இருக்கேன்.
நீ மட்டுமா வேலை பார்க்கிற?
ஏன்
பொம்பளை நாங்களும் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம்.
என்ன பொரணி வச்சுற வலையா
பெட்ரோல் பல்கில் பாரு, அந்த படிச்ச இளைஞர்கள் அந்த பிள்ளையெல்லாம் தன்னுடைய தாய் தப்பனை காப்பாத்தணும்னு பெட்ரோல் பல்கில் பெட்ரோல் போட்டு வேலை பார்க்குதுங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்க, அங்க நரசுக்கு படிச்சு நரசு வேலை பார்க்குதுங்க. ஒரு மெடிக்கல் ஷாப் எடுத்துக்க, உனக்கு காய்ச்சல் அடிக்குதா, தலைவலி வருதா, நீர் கடுப்பு வருதா, நெஞ்சு வலி வருதா, எல்லா வலியும் வருதா, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது எங்க பெண்கள் தான். பொன்னி அரிசி, என்னடா பொன்னி அரிசி? பொன்னி அரிசியை வாங்கிட்டு வந்து என் கிண்ணில போட்டு நாலு அலச அலசி உனக்கு வக்க உனக்கு வக்கனையா நாற்பது வகை தொட்டுக்க ஏன்டா முட்டையை கடிக்கு கோழி முட்டை அவிச்சு உன் வாயில தள்ளி உனக்கு டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு அடக்கி நாங்க டாட்டான்னு காமிப்போமா?
ஓன் கிண்ணியில. ஏ.
நீ ஓட்டான்னு அமுச்சு விட்டா அங்கிட்டு வேற பொம்பளை தள்ளிக்கிட்டு போயிருவியா? வேலை பார்க்க.